யாரோ சதி பண்ணிட்டாங்க. ஏன்டா பார்த்தாலே தெரியுது உனக்கு வந்த கூட்டம் எல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறுறான். அந்த கரண்ட் கம்பியில மட்டும் கரண்ட் இருந்ததுன்னா அன்னைக்கு அங்கேயே மாஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பேரிழப்பு நடந்திருக்கும்.
ஆமா, ரைட்டு தான், ரைட்டு தான். அது
ஒருத்தன் தொட்டிருந்தா என்ன என்னங்க நடக்கும்?
ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரையும் மொத்தமா அடிச்சிரும்.
அப்படி மொத்தமா அடிக்குமுங்க. அதுல வேற இன்னொருத்தன் உருட்டுறான், ஒரு ஒரு யூடியூப் சேனல்காரன், அவன் பெரிய ஃபெலிக்ஸ். நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சீங்களா? அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. டே பைத்தியக்காரா, ஜென்ரேட்டர்ல இருந்து வர்றது கரண்ட் தானே. எல்லை மீறும் போது அந்த கரண்ட்டை உன் கட்சிக்காரன் அவன் கட்சிக்காரன் தான் ஆஃப் பண்ணிருக்கிறான். அதுக்கான வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது. அது கரண்ட் ஆஃப் பண்ணதுனாலதான். ஒண்ணு கூட்டத்தை கூட்டியது நீ, தாமதமாக வந்தது நீ, ஒன்ன பாக்குறதுக்கு தான் இவ்வளவு கூட்டமும் வந்திருக்குது, நீ தான் காரணம்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இறந்த அந்த பிணங்கள் எல்லாமே வந்து எங்க கட்சிக்காரங்க கிடையாது, இது கூட்டத்தை வந்து கிடையாது, இவங்க வேற எதையோ காட்டுறாங்க, இது எல்லாமே இது நாடகம் அப்படின்னு அவங்க வழக்கறிஞர்கள் வந்து.
இவங்களுக்கு மனசாட்சி நாற்பத்தோரு பேரும் எங்க ஆளே கிடையாதுங்க. சொல்லட்டுமே, நான் என்ன கேட்கிறேன், உன் கட்சிக்காரன் இருக்க வேண்டாப்பா, நீ மனுஷன் தானே. உன் கட்சிக்காரனா இருந்தா மட்டும்தான் ரத்தமும் சதையும் எலும்பும் இருக்கா? உன் கட்சிக்காரனா இருந்தா மட்டும்தான் உன்னை பார்க்க வரணுமா?